ஆட்டக்காளியும் நான் தான், கொட்டுக்காளியும் நான் தான், பட்டி தேடும் முட்டி மோதும் கண்ணு குட்டி வா வா, என் கண்ணு குட்டி வா வா, வத்தி போன மாற நான் பிச்செடுத்து
எங்க பிள்ளைகளுக்கு படிச்ச படிப்புக்கு ஏத்த வேலை வேணும்.
தமானி மொத்தமானி வாய சத்தமானி வாய கண்ணே
கழுத்தளவு ஆபத்தான நீரோடையில் வாழைத்தார்களை சுமந்து கொண்டு செல்லும் ஏழை தொழிலாளர்கள்.
தாங்கத்திடுச்சி. வாழைப்பூவு காட்டுக்குள்ள என் வாசப்பூவ நான் தேடையில பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சு, பச்சை பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சு.
ஏரல் பகுதியில் நடக்கும் உண்மை வாழை திரைப்பட சம்பவம். வாழை திரைப்படத்தில் இயக்குனர் மாரி செல்வராஜ் காட்சிப்படுத்தியிருப்பது போன்றே இருபத்தைந்து ஆண்டுகள் ஆன பின்னரும் வாழைத்தார்களை சுமக்கும் தொழிலாளர்களின் வாழ்க்கை தரம் இன்றளவும் உயரவில்லை என்று ஏரல் தாலுகாவை சேர்ந்த சிவகலை பகுதியை சேர்ந்த தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்து பதிவை வெளியிட்டிருக்கிறார்கள். ஒரு குழுவாக அவர்கள் வாழை தோட்டங்களுக்கு சென்று காலணி அணியாத நிலையில் கல், மண், முள் என அனைத்தையும் மிதித்து கொண்டு சென்று ஒரு லோடு லாரிக்கு இவ்வளவு என கூலி பேசி ஏற்றி விடுகிறார்கள். இருபது வயது இளைஞர்கள் முதல் எழுபது வரையிலும் அங்கு வேலை செய்பவர்களை காண முடிகிறது. அங்குள்ள ஆத்தூராங்கால் வாய்க்காலின் ஒருபுறம் வாழை தோட்டமும் மறுபுறம் சாலையும் உள்ள நிலையில் சிவகளையை சேர்ந்த தொழிலாளர்கள் இடுப்பளவு முதல் கழுத்தளவு தண்ணீரில் ஆபத்தான முறையில் வாழைத்தார்களை சுமந்து செல்லும் காட்சி பரிதாபத்தை ஏற்படுத்துகிறது. காலை ஒன்பது மணி முதல் மதியம் மூன்று மணி வரை வாழை தோட்டத்தில் கஷ்டப்படுவதாகவும், தங்களுக்கு ஜூன் மாதம் முதல் ஜனவரி மாதம் வரை மட்டுமே இந்த தொழில் கிடைக்கிறது என்றும், மற்ற நேரங்களில் பல்வேறு பணிகளுக்கும் குறைந்த ஊதியத்திற்கு வேலைக்கு செல்வதாகவும், தங்களது பிள்ளைகள் படித்திருக்கும் படிப்பிற்கு ஏற்ற வேலைகளை வாங்கித்தர அரசு உதவிட வேண்டும் என ஏழை கூலி தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.